வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு
நீண்ட கால வரலாற்றை கொண்ட ஒரு பிரபல்யமான இடம். இந்த கோயிலின் பேர் வந்து கொம்படியம்மன் கோயில்னு சொல்லுவினம். ஆரம்ப காலங்களில், ஆரம்ப காலம்னு சொல்கிறது 90ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் வந்து அதிகமான நபர்கள் வந்து இந்த பாதையை தான் வந்து பயன்படுத்தினவை. கடல் மார்க்கமாக இருந்தாலும் சரி, தரை மார்க்கம்னா என்ன, யுத்த கால பகுதியில் வந்து ஆனையிறவு வீதியை வந்து பயன்படுத்த முடியாது. அதால் இந்த கொம்படி வீதியை தான் வந்து அதிகமாக பயன்படுத்தினவை. இந்த கோயில் வந்து இப்போ கட்டுமான வேலைகள் வந்து துரிதமாக நடந்து கொண்டிருக்குது. நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு இந்த கோயிலை வந்து புனர்தாபம் செய்யினம். புனரமைக்கிறதுக்கு இந்த கொம்படி ஏரியாவில் இருக்கிற மக்களும், அதை விட கண்டாவளை மக்களும், அதை விட புலம்பெயர் மக்களும் வந்து நிதி உதவி, நிதி பங்களிப்பு செய்து இதை வந்து மீள கட்டி கொண்டிருக்கினம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி கடலால் சூழப்பட்டு ஒரு தனி தீவாக இருக்கிற ஒரு பிரதேசத்தில் வந்து இது இருக்குது. மீள்குடியேற்றத்துக்கு பிறகு ஸ்ரீலங்காலேயே முதல் முதல் 108 குடம் தாங்கி இந்த அம்மனுக்கு வந்து பூசை செய்திருக்கினம். இது இந்த அழகு வந்து ஒரு மிகப்படுத்தப்பட்ட ஒரு அழகு என்று தான் சொல்லலாம். ஏனென்றால் சுற்றி கடலுக்கு நடுவில் வந்து இருக்குது. அந்த கோயில் சம்பந்தமான தங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் கொமெண்டில் வந்து இடுங்கோ. அதோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கோ. எனது வீடியோக்களை வந்து உங்களுக்கு வந்து வரணும்னு சொன்னால் என் ஃபேஸ்புக் பேஜை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஃபாலோ பண்ணுங்கோ, யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தாங்கோ. அடுத்த வீடியோவில் வந்து உங்களை நான் வந்து சந்திக்கிறேன்.